எனக்கு இதுவுமே எனக்கு செட் வருத மாதிரி தெரியலையே.
ஹாய் பிடிச்சிட்டு
இதுக்கு நெக்லஸ் எதுவுமே இல்ல. இந்த செயினுக்கும் அந்த கலர் பொடியை போட்டதுக்கு என்னையும் உங்க மாமாவையும் புடிச்சிட்டு போறாரு.
என்ன கோபத்தா
வா பாமா,
எல்லாருமே போறாங்க.
கேட்டுங்க இருந்தாங்க. ஏன் வாரேன்.
ஏசிலாம் வாங்க வேண்டாம்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க சீக்கிரம்.
நாங்க சைக்கிள் போறோம்.
நாங்க பைக்ல
Hi, welcome back to my channel.
பைக்ல போறோம். யாரு யாரு பைக்ல போறா?
இன்னைக்கு வந்து நம்ம அக்கா பாப்பாவுக்கு வந்து சிம்பிளாக வீட்டில் தண்ணி ஊற்றுறோம். ரொம்ப சிம்பிளாக மார்ச்சில் வந்து பெருசாக எல்லாருக்கும் சொல்லி பண்ணிக்கலான்ட்டு அதனால தான் கிளம்பிருக்கேன் இந்த சாரீ கட்டி.
நாங்க போறோம்.
என்னென்னா எனக்கு ஒரு சின்ன டவுட்டு. இப்போ என்ன டவுட்டுனா, என்ன தலைக்கட்டை இருக்க நாலு முடி வச்சுருக்கேன்.
போதும் போதும்.
அந்த நாலு முடியில் என்ன ஹேர் ஸ்டைல் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது
ஏசுப்பா, நான் தண்ணி என்னாலும்
ஒரு ஒரு கோணியில
தெரியலை. அதனால் இப்படியே இருந்துக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
நீங்க வேட்டிய கட்டுங்க, எந்திங்கப்பா.
ஏன் கேட்டி வேண்டாம், நாங்க தான் நிக்கோம்.
ஆமா
நாங்க நிக்கேன்.
போடு
ஏன்னா அங்க இருக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அக்கா,
சித்தி பாரு. ஏ சித்தி கோலம் போட்டு வா.
என்ன அதானே பார்த்தேன், எண்ணெய பக்கத்துல நான் சொல்ல மாட்டேன். நான் கரைஞ்ச
போட்டா நிறைய எடுத்தா ஆயுஸ் குறைஞ்சிருமா?
ஆமா, சரி, அப்பா அப்படிதான் சொல்லுவோம்.
ஐயா, அப்பனா எனக்கெல்லாம் நேரம் ஜோலி முடிஞ்சிருக்கணுமே. போட்டோ நிறைய எடுத்தா போட்டோ எடுத்தா ஆயுஸ் குறையுமா?
பண்ணியவே ஏசிக்கிட்டு தான் இருப்பான் அப்பா.
ஏ சித்தி, அப்பனா ஒரு நாளைக்கு நான் நூறு போட்டோ எடுக்கேன் சித்தி.
அப்பா அப்படிதான்டா சொல்லு.
ஆ, அந்த காலத்துல சொல்லி வச்சது.
ஃப்ராடு ஃப்ராடுத்தனம். போட்டோ எடுக்கணும், அதை எடுக்கணும், இதை எடுக்கணும்னு சொல்லி சொல்லியே அந்த மாதிரி பண்ணி அந்த மாதிரி செஞ்சிருக்காங்க.
ம், இது வந்து என்னோட அப்பா.
ஆமா,
தண்ணி திறந்து விட்டு உங்க அம்மா போயிட்டா பத்தியா? பண்ணுத வேலை ஃபுல்லா அப்படித்தான்.
ஏ தண்ணி வேண்டாம், அடைச்சி தருமா?
அதுக்கு தான் ஏசுவேன். சித்தி அப்பல சோறு அடுப்புல வச்சுட்டு சொல்லாம போயிட்டா.
cup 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 coffee தான் விடு.
வர சொல்லு.
எதுக்கு நினைச்சிய டீக்கு எங்க போவ?
இதோ இந்தம்மா. ஆ, என்ன காபி கப்
தான் எனக்கு காலையிலயும் சாயந்தரமும் காஃபி குடிக்கலன்னா
ஆமா ஆமா, அது வராது. விஷம்தான்.
காபி கப் கொண்டாடா.
நீ நேர காப்பி கடைக்கு தான் போவேன்.
ம்
சித்தி எங்க? எனக்கு ஒரு கப் காபி வேணும்.
வந்துட்டேன் வந்துட்டேன். காபி தப்பா.
இங்க பாரு பையப்பா, அவ போட்டோ எடுக்காத அங்க பாத்துட்டு இருக்கு.
என்ன
வீடியோ யூடியூப்க்கு.
அப்படியா?
சின்னப்பாவே
அது எங்கேயோ போயிட்டு அவன் அங்கே நிற்காம.
அப்பள போனதா என்ன வரல?
ம், அந்த அங்கே தான் போய் உட்காந்துருக்கான்.
ஐயா, எங்க உங்க ஒருத்தருமே காபி குடிக்காது போங்க.
ஏய், ஆனா சின்னதா தானே முத்தமே.
தண்ணி அடிச்சிட்டோ?
என்னமாம்மா எனக்கு தெரியாதும்மா.
அதான் இங்க போட்டுருக்கு பெருசா.
எப்ப சே அப்பா வாங்க என்ன அப்பாவை? ஓ ராஜாப்பா.
அந்த
அந்த அப்பா வந்த சைடு வச்சுக்கோ, இந்த அப்பா வந்த சைடு வச்சுக்கோ.
எப்படி குடிச்சிட்டு இருக்கியே ஒத்தையில உட்காந்து?
ஆ எங்களுக்கு த எங்களுக்கு தருவன் நாங்க உட்காந்துட்டு இருக்கோம், நீ குடிச்சிட்டு இருக்க.
காபி குடிக்க போட்டா இருக்கா?
நல்லா இல்லைன்னா உன்னைய நாங்க கட்டியிருப்போமா பார்த்து?
வம்புத்தனம் பண்ணிட்டு இருக்கா? ஆ பார்த்தா கட்ட முடியும்.
அதானே, வேணா சொல்லு.
ஆ நாங்க ரெடி.
எங்க சித்தி போட்ட கோலத்தை வந்து நான் காமிக்கிறேன் பாருங்க, நல்லா போட்டிருக்கா. ஒரு சிமெண்ட் தரையில போட்டா ஜம்முன்னு அழகா தெரியும்னே.
ம்.
காவியா இந்தா இருக்கா, வச்சிருக்கா. அந்த ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காந்து நான் அழுதுட்டு அதுக்கப்புறம் தலைச்சி விட்டா என்னது ஜீவா இதுக்கு இந்த நாள் முடிக்கி நல்லாவே இல்லை.
யா என்ன ஆள் முடிக்கா சும்மா அப்படியே பண்ணுறோம்.
எது ட்ரை பண்ணி பார்த்தாலும் நல்லாவே இல்லை. என்ன மாதிரி கட்ட
நீ உன்னை யார் அவசரப்பட்டு முடி வெட்ட சொன்னா சாரி? நீ அப்போ சாரியே கட்டக்கூடாது.
முடி வெட்டினா டிப்ரெஷன் குறையும் எனக்கு.
ஆ, அப்போ நீ சாரியே கட்டக்கூடாது.
எனக்கு வந்து டிப்ரெஷன், ஆமாம் சாரி கட்டக்கூடாது. முடி கட்டினா டிப்ரெஷன் குறையுங்கிறக்காண்டி, சீ முடி வெட்டினா டிப்ரெஷன் குறையுங்காண்டி வெட்டினேன். டிப்ரெஷன் குறைஞ்சிட்டு இப்போ முடியும் சேர்த்து குறைஞ்சிட்டு.
நேரம் எடுத்து நேரம் எடுத்து இப்படி சும்மா சிம்பிளாக கட்டி.
உஷா நீ கிளம்புவ.
ம்
நீயே நீயே நானே நீயே நெஞ்சில் வாழும் உயிர் தீயே நீயே. அம்மா பாட்டு எதுக்கு பாடுறேன்னு நினைப்பீங்க, இதுவும் எனக்கு ஒரு அம்மா தான் இவளும். சீ நல்லா தான் இருக்கு.
ஷீ அப்போ வேற ஒன்றும் கட்ட முடியாது.
ஆனா நாங்க நான் முடி விட்டு கட்டுவேன்.
முடி எப்போ இரு.
ஏ, நானே கட்டுறேன் பே, நல்லா இல்லை பே.
நல்லாவே இல்லை,
நான் எப்படி கட்ட போறேன்னா,
தெரியல,
இது கேலண்டர்.
நல்லாவே இருக்காது. ரொம்ப கேவலமா இருக்கு, கேவலமா இருக்கு.
இது நல்லா இருக்கா ஹேர் ஸ்டைல்? இந்த இது நல்லா இருக்கா ஹேர் ஸ்டைல்?
சத்தியமா.
இந்த முடிக்கு நான் என்னன்னு பண்ணுவேன்?
ஆ
இல்ல எப்படி நிக்கிட்டா
ஆ அப்படின்னு எனக்கு
ஒரு வளையல் வச்சிருந்தேன் கவர்ல.
இந்தா
ஒரு வழியா இந்த ஹேர் ஸ்டைல் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் கட்டிட்டேன். ஓகே, இது நல்லா தானே இருக்கு இந்து? இருக்கட்டும்.
வளையல்.
நான் அழகா இருக்கேனா?
ஆ, அழகா இருக்கு.
சரி, இதை எப்படி பூ எப்படி வச்சா நல்லா இருக்கும் இதுக்கு சொல்லு. இப்படி வைக்கவா?
எப்படியாச்சும் வை. நல்லாவே.
ஓ, இப்படி வைப்பேனா நானு? இப்படி சீப் எடுத்தா இங்க வச்சிரு.
ஆ, அந்த சைடு உளுந்துட்டு
இப்படி வச்சா நல்லா இருக்கா இல்லையா சொல்லு.
நல்லா இருக்கு பே. எனக்கு கை வலிக்கும் முதல்ல. நல்லா இருக்கு.
கேட்கவே மாட்டுக்கா.
நான் ஏன் வளையலுக்காக ஆட்சி இருக்கா பாரு, எங்க கொண்டு வச்சா? ஆ ஆ
கேட்டா தொங்க விட வேண்டியதுதானே? எப்படி தொங்க விடுற அளவுக்கு இங்க எங்க பூ இருக்கு? இது நல்லா தானே இருக்கு.
தாய் நான் இருக்கு தாய் அத்தா இவா படுத்த பாட்டி.
இதை போட்டு விடேன், இந்த கையில ஒண்ணு அந்த கையில ஒண்ணு.
பேச முடியாது.
என்ன சித்தி புலம்பிட்டே இருக்க? அவங்க கிட்டலாம் பேச முடியுமா நம்ம? டைட்டாக இருந்துச்சு ஃபஸ்ட் டைம் போட்டப்ப, இப்போ வந்து ரொம்ப தொலை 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 தொலைன்னு இருக்கு.
நேராக இருக்கு.
இந்த கம்மலும் இந்த நெக் பீஸும் தான் போட போகிறேன்.
வேறதா
இது கூட கம்பேர் பண்ணும்போது டைமண்டு, கோல்டு, பிளாட்டினம் அதெல்லாம் வந்து பெருசு பெருசு கிடையாது.
நைட்டு கூட சுடிதார் மாத்திரம் சேலையில வந்துட்டு
இதுவே எனக்கு போதும். ஆனால் வந்து
ஏ பாமா தலை சீவு.
பெத்த தாயின்னு ஒருத்தி வருவா, இப்போ வந்து நொய்யி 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 நொய்யும்பா, இது மட்டும் போட்டிருக்கு, அது போடலை, இது போடலை அப்படிம்பா. தேவையா சொல்லுங்க? அதனால
கம்மலை கலத்தி விட்டாச்சு.
ஒரு காது கம்மலோட இருந்தா ஃபேஷன் தானே.
இந்த ஒரு நீ ரெண்டு
கீழே போட்டேன். அது அந்த கட்டில போட்டிருந்தேன்.
அதான் கீழே விழுந்துட்டு, அதான் ஒரு காது கம்மலோட இருந்தா ஸ்டைல் தானே.
கட்டில ரெண்டு இருந்துச்சுல,
பசங்கெல்லாம் போடுறாங்கல்ல, நம்ம போட்டாங்க.
கீழே விழுந்துட்டு எடுக்க சமர் பட்டு நீ இப்படி சொன்ன, ஏ, கீழே எடு.
ஏய் நைஸ்யா, போடணும்.
அது வேற ரெண்டு குச்சி இருக்கா?
ஆ, கட்டில தான் நடந்தது. எங்க இருக்க?
இந்து நல்லா இருக்கல, அழகா இருக்கனா?
ஆ, நல்லா இருக்கு.
நல்லா லைட்டா கொடுத்தா போதும். லிப்ஸ்டிக்
லிப்ஸ்டிக்கே ஆகல.
நீங்க வாயா, எங்க வாயா, இங்க வாயா. என்ன தொங்கோமே
கீழே வச்சுக்கலாம். ஏ இல்லப்பா, நானே இப்படிதான் டெய்லி இங்க ரெண்டு ஹேர்
சித்தி நல்லா இருக்கனா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கனா?
ஆ ஆ அழகா இருக்கேன்.
அழகா இருக்கனா? உங்க அக்கா விட அழகா இருக்கனா?
ஆமா.
உங்க அம்மா விட?
ஆமா.
ஆமா. இந்த உலகத்திலே யார் ரொம்ப அழகா இருக்கா?
நீ தான்.
தருண ஆளு.
தருணாளா? ஆளு இது என்னல?
உலகத்துலயே
ஏய் என்ன நடக்குங்க? இங்க வா வா. யார் அது? என்னையோட பத்தியா?
உன்னையோட அழகு தருணோட ஆளு.
தருணுக்கு தருணுக்கு
என்னையோட என்னையோட யார் அழகுங்க? வாங்க சொல்லுங்க பாப்போம்.
எனக்கு இல்ல, தருணுக்கு.
என்னையோட உனக்கு உன் ஆள் அழகா?
தருண் ஆளு, தருணுக்கு அழகுன்னா உன்னை வாஜனா.
அவன் என்னைய தான் சொன்னான். ஆமா இங்க வா வா, நீ இங்க வா.
சரி, நான் அப்படி சொல்லுவான்னு நினைச்சேன்.
சரி நீ இங்க வா, உன்கிட்ட கேட்க.
அது தருணு நான் இந்த எண்ணெய் தேய்ச்சிட்டு பவுடர் போட்டு வரேன்.
நீ இங்க வாயா, என்கிட்ட வா.
என்ன
இந்த உலகத்துல யார் ரொம்ப அழகு?
நீதான்.
சத்தியமா?
சத்தியமா.
ஏ, சூரி பாரு.
தருணுங்க வா, தருணுங்க வா, ஏ இங்க வா, கிட்ட வா. இந்த உலகத்துல யார் ரொம்ப அழகு?
அங்க
நீ தான்.
இன்னும் என்ன வேணும்?
அப்ப ஏன் கார்த்தி எப்படி சொன்னான்?
அது அவன்கிட்ட தான் கேட்கணும்.
அவன் சொன்னான்னா அப்ப அதுல ஏதோ அர்த்தம் இருக்கும்ல, நீ சொல்லியிருப்ப அப்படிதானே?
நான் சொல்லவே இல்லையா.
யாரு உன் ஆளு?
என்னாச்சு?
ஆ சும்மா சொல்லுதான்,
உன் ஆளு யாரு?
இல்ல
இந்த இருக்கலாம்.
சும்மா சொல்லுதாங்க.
கொஞ்ச நாள் பார்க்கல,
முடி எடுத்துட்டு வச்சுறேன்.
இல்ல.
அதனால ஆள் வரைக்கும் போயாச்சு.
இரு ஒரு நிமிஷம். இங்க இரு.
இது வந்து இது வந்து அக்கா வீடு பூஜை ரூமு. இது ஒரு ரூம் மாதிரி இப்படி வச்சிருக்காங்க.
எப்பா எங்கப்பா போன? எங்க போன?
வந்து பார்த்தேன்.
எங்க வந்து பார்த்தா? இது எங்க அப்பா.
என் உயிரே.
உயிரே. தம்பி அருண்.
இது அவங்க ஒய்ஃப் இந்து.
ஆமா,
அவங்களோட நாத்தனார் சுபா.
அவங்களே இன்ட்ரடியூஸ் ஆயிக்கிறாங்க.
நான் நல்லா கட்டிட்டு வரேன்.
கட்டிட்டு வா, கட்டிட்டு வா. என்ன கல்லு
இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸுகளா? ஆமா,
எடு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வாங்க.
சரி வாங்க, நம்ம அங்கேருந்தே வரோம்.
வா வா.
ஓடி வந்தாச்சே.
எங்க வந்திருக்க? எவ்வளவு நேரம்? இங்க வந்து மொய் கம்மியா தானே வரும், அதனால நான் சித்தி வாங்கிக்கிறேன். பெரிய சடங்குக்கு வரதை உங்க அப்பாட்ட கொடுன்னா இந்து. சித்தி வந்து சிம்பிளா தானே வச்சிருக்கு, அதனால பத்து பேர் தான் தருவாங்க. அதை பத்தியும் என்கிட்ட இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அவன் தான் பார்த்துட்டு
நீ ஏன் உங்க கதையை எங்க சொல்லாதீங்க, யூடியூப்ல போட போறேன்.
யூடியூப்ல போட போறியா?
ஆமா, இதுதான் எங்க அத்தான். ஆரம்பிச்சிருவாங்க. ஏ வாங்க வாங்க வாங்க. ஐனி இவ்வளோ லேட்டா? பெரியம்மா எம்மா ஜம்முன்னு வந்திருக்காள எங்க அம்மா.
நீ என்ன ஓன் பண்ண இருக்க?
ஆ சூப்பரா ஜம்முன்னு வந்திருக்கே. அத்தே வாங்கத்தே, நல்லா இருக்கீங்களா அத்தே?
நல்லா இருக்கும்.
எங்களா எங்கத்தே? வாங்க வாங்க உள்ள வாங்க.
எடுத்தா தான் வருவாங்களாம் உள்ள.
பாரு பாரு
அப்படியே உள்ள வாங்க.
வாங்க. நேரம் ஒண்ணு நீ எடு, நான் எடுக்க சித்தி, ஒன்னும் எடுக்காமையா சித்தி?
இல்ல
ஏன் உங்க அம்மா வந்து பார்க்க போறா?
ம்
உங்க அம்மா இங்க ஏழு.
இவ அம்மாவுக்கு லீவு கிடைக்கலையா?
உங்க அம்மா வெளியே மற்ற நாள்லாம் கிடைக்கும். நீ அடைக்க சொல்லிடுறேன்.
இது வந்து எங்க அத்தை, இது வந்து எங்க அண்ணன் பொண்டாட்டி மைனி. இது பெருமா வழி விடு அணி. அம்மா எங்க குடும்பத்துக்கே குலதெய்வம் ஓகேங்களா?
பெரிய அம்மா
அம்மா மாதிரியே ஜம்முன்னு ராஜேஸ்வரம்மனே எந்திரிச்சு வந்த மாதிரி வந்திருக்கா. நல்லா இருக்கு சேலை, நல்ல ஜம்முன்னு எனக்கு பிடிச்ச மாதிரி கிளம்பி வந்திருக்க நீ.
நல்லா இருக்கல? இது
ம்
கல்யாண நாளைக்கு எடுத்து வீர சந்தியா தான் எடுத்திருந்தேனே.
அப்படியா? சூப்பரா செலக்ட் பண்ணிருக்காள.
ஆமா ஆமா ஆமா, எப்ப எப்பயுமே கல்யாணம் கல்யாண நாளைக்கு எடுத்துருவாளே.
கலரு
ஆமா,
மைனி மாதிரிலாம் கொஞ்சம் கெத்ததான்
கலர் செலெக்ஷன் நல்லா இருக்கு.
ஆமா, கெத்தாதான் இருப்பாவ.
நல்லா இருக்கலாம்.
இது தின்னுக்கிட்டு இருக்கான் காலையாவது வரைக்கும்.
அதுதான் பெரிய அண்ணா.
ரமேஷ் அண்ணே என்ன
மாமா
அப்படியா? ம் ம்
ஒரு ஆள் புடிச்சுக்கங்க, ரெண்டு பேரும் ஒண்ணு போல. இந்தாங்க, எனக்கு பிடிக்க எங்க
அப்படின்னு ஊத்து.
பொடி, அங்க பாரு, அங்க பாரு.
எங்க போய்
ம்
அந்த கிழவனை கையில் கூப்பிடு.
நானும் குழம்பு
எல்லாரும் ஊத்துங்க வாங்க.
குடத்துல தான் ஊத்துவியா? ஊத்து ஊத்து.
குடத்தை தூக்க முடியாது.
அவ கொஞ்சோண்டு குடத்துல கொறி ஊத்துதா சித்தி?
நான் மாமா அத்தை ஊத்துன்னு வரேன். குறைய குறைய ஊத்துமா.
ம் எப்போ? ஆ எடுத்துட்டேன்பா. ஜாம்.
நான் எங்க வீட்டுக்காரர்
பாருமா. ஏமா இந்துமா,
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஊத்து மேட்சிங்.
ஏமா இந்துமா, வாங்க வாங்க வாங்க. ம்
நீங்க மட்டும் பிடிக்க மாட்டேங்க, அப்புறம் ஊத்திக்கலாம்.
எடுத்துட்டேன். வாங்க வாங்க வாங்க.
மாமியாருக்கு மறுபடியும் கொடுக்குறது தெரியுதா?
இல்ல நீங்க பாரு ராஜி. இல்ல
வச்சிரு வீடியோ.
எல்லாம் ஊத்தியாச்சுல?
ஆ அம்மா, அவ அம்மா அப்பா ஊத்துனா அவளா ஊத்தலையா?
எல்லாருக்கும் ஊத்திட்டாங்களா?
அவ அம்மா, அவ அம்மா அப்பா, அவ அம்மா அப்பா
ஓ அம்மா கூட ஊத்த வேண்டாங்களா? வாங்க. ஆ okay done. பக்கத்து வீடு, பக்கத்து வீட்ல இருந்து இங்க வர கிளம்பி வர்றதுக்கு உங்களுக்கு இவ்வளவு நேரம். எல்லாருமே சுத்தி சுத்தி வீடு. ஆ இந்த ம் எடுத்துட்டேன்.
மணிப்பாசு மணிப்பாசு அங்க தம்பளை
ஏன் இப்படி மேல உட்காந்து பாத்துட்டு இருக்கியோ? ஆச்சி என்ன இப்படி மேல உட்காந்து பாத்துட்டு இருக்கீங்க? இது வந்து எங்க சின்ன அத்தை, தாய் மாமா முழுக்க அத்தை. இது வந்து பெரிய அத்தை.
எல்லாம் வீடியோ எடுக்காத, வீடியோ எடுக்காத, வீடியோ எடுக்காத. பாரு, இங்க பாரு. என்ன என்ன மிரட்டுதியா? என்ன அழகு பிள்ளையா, தங்க பிள்ளையா, சாக்லேட்டு. இந்த சாரி
மாமியா தண்ணி ஊத்திருக்கான்.
கொலை. ஆ சித்தி, ஆமா சித்தி, வீடியோ தான். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கியா? ஆமா வீடியோ தான். என்ன இருட்டா இருக்கு கொஞ்சம். சின்னதாவா? ஏ பெருமா, அவ சொல்லுவா, நீ வை சும்மா. அவ சொல்றான்னு சின்னதா இருக்கு.
இப்ப நல்லா இருக்கா?
ஆ
இப்ப கொஞ்சம் நல்லா தெரியுதா?
வீடியோ சுத்தமா கிளியரா இல்ல.
பார்த்தேன் பஸ் ஸ்டாண்டு. தம்பியும் பார்த்தேன், அவளையும் பார்த்தேன்.
நான் வந்தோடனே கேட்டேனே.
எடுக்க எதுல எடுக்கணும்?
கேமரா என்னாச்சு?
போ. இடம் இருக்கு, எடுத்துட்டு வா. எடுத்துட்டு வந்து இங்க வச்சு சாப்பிட்டுக்கலாம். எடுத்து வா. வாங்க வாங்க. ஏன்ப்பா இவ்வளவு நேரம்?
மூஞ்சிக்கு.
ஏன் இவ்வளவு நேரம்? ம் எப்போ? ஆ தண்ணிலாம் ஊத்தி முடிச்ச அப்புறம் கடைசியா வா.
போட்டோ எடுங்க.
யாருக்கு? ஓ வீடியோ சுத்தமா கிளியரா இல்ல. ஆ இந்த.
நல்லா இருக்கா? என்ன வா வா உள்ள வா. தழுத்தா யூடியூப்க்குனாலே எல்லாம் பதறி அடிச்சு ஓடுதில. ஏன்
வாடலாம் எடுதா எடுத்துட்டா.
ஏன் யூடியூப்னாலே பயப்படுத?
நான் பாப்பேன், யூடியூப் ஓயாம பாப்பேன். நான் பாப்பா காமிப்பா.
மசிக்கி மசிக்கி பை. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. வீடியோ போட்டோனாலே எல்லாம் ஏன் இப்போ வர? எவ்வளவு நேரம் ஆகுது? வீடியோ எடுக்காதயா? ஏன் பெரியம்மா என்ன சொன்ன? நான் எடுப்பேன், நீ எடுக்காதுன்னு சொன்னாதான் நான் எடுப்பேன். ஏன் ஆயுஸ் குறைஞ்சிருமோ? எதுக்கு? அப்பளே எங்க சித்தி அம்பையில இருந்து வந்திருக்காங்களா சித்தப்பா, போட்டோ அதிகமா எடுத்தா ஆயுஸ் குறைஞ்சிருமா? அதான் சொன்னேன். அப்பெல்லாம் என்னையெல்லாம் என்ன சொல்லுவீங்க, ஒரு நாளைக்கு நூறு போட்டோ எடுக்க அப்படின்னு.
இது யாருல? மாப்பிள்ளை.
ஏ நில்லு, ரெண்டு பேரும் குல்பி நில்லுங்க, எல்லாரும்
மாப்பிள்ளை கூப்பிடு கூப்பிடு.
நில்லுங்க. குல்பி நில்லு.
மாப்பிள்ளை சேர்ல ஏற்ற முடியல.
இவன்
மாப்பிள்ளை ஏற்ற முடியல சேர்ல. ஏய் மாப்பிள்ளை தள்ளி உட்கார வேண்டியது.
இந்து உட்காரு, ஆச்சிக்கிட்ட ஆச்சிக்கிட்ட உட்காரு.
இலைய போடலாங்க.
இதுதான் என்ன பெத்த தாய். பத்து மாசம் சுமந்து பெத்து வளர்த்த தாய்.
பிள்ளைய தூக்கிட்டு போய் கை கழுவி.
இருங்களே. இது வந்து என் தாய் மாமனின் தாய் மாமா மகன். ஃபர்ஸ்ட் வணக்கம். ஃபர்ஸ்ட் இல்லை, இது என்ன ஃபர்ஸ்ட் தாய் மாமாவுக்கு மூணு பையன், இது ரெண்டாவது தாய் மாமாவுக்கு ஃபர்ஸ்ட் பையன். ஆ பையனோட ஒய்ஃபு தங்கச்சி, எனக்கு தங்கச்சி வேணி பேரு. கல்யாண வீடியோ வந்திருக்கும் இவங்க கல்யாண வீடியோ யூடியூப்ல. கருப்பா தெரியுது இந்த சைடு, இந்த சைடு கலரா தெரியுது. எனக்கு வயிறு பசிக்கு, நான் சாப்பிட போறேன்பா. டைம்ல தச்சு கொடுத்த தெய்வம். ஒரு மணி நேரத்துல தச்சு கொடுத்துட்டாங்க. ஒரு மணி நேரத்துல தச்சு கையில கொடுத்துருக்காங்கல்ல, பெரிய விஷயம்ல, பாராட்டணும்ல.
இல்ல நல்லா நல்லா இருக்கு.
மூணு சேலை கொடுத்து விட்டேன், மூணுல இதை செலக்ட் பண்ணியிருக்காங்க. கண்ணாச்சியும் அவளும்.
அந்த பாட்டு இந்த பாட்டு உன்னால சட்டையெல்லாம் மாத்திட்டாங்க.
எதை கேட்டாலும் வேண்டாம் வேண்டாம்.
ஏ எல்லா கறியும் ஒண்ணுதானே?
இது யார் பெருமா? ஓ இது ஓகே ரைட். சால்னா வச்சுச்சோ.
அம்மா யாருக்கு
தயிர் சாதம் போடாம விட்டுச்சுங்க, அதான் பெரிய சடங்கு போட்டுக்கலான்னு. இல்லை யூடியூப்புக்கு வீடியோ எடுக்க முடியல யாமல. ஃபினிஷிங் வீடியோ. ஃபங்க்ஷன் வந்து சிறப்பாக முடிஞ்சது. இது வந்து நம்ம வீட்டாளுக்கு மட்டும், நம்ம பக்கத்தில் இந்த வீட்டாளுக்கு மட்டும் கூப்பிட்டு சிம்பிளாக தண்ணி ஊற்றாச்சு. மார்ச் மாதம் வந்து பெருசாக கிராண்டாக ஃபங்க்ஷன் வச்சுக்கலாம் எல்லாருக்கும் சொல்லி அப்படின்ட்டு இது நம்ம வீட்டுக்கு மட்டும்தான். நல்லபடியாக முடிஞ்சு சந்தோஷம். வீடியோ ஃப்ரீயாக இருக்கும்போது அது ஃபஸ்ட்டில் சொல்ல வேண்டியது. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பாப்பாவை நீங்களும் ஆசீர்வாதம் பண்ணுங்கள், வாழ்த்துங்க. அப்புறம் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, bye. பெரிய ஃபங்க்ஷனுக்கு எல்லாரையும் நான் இன்வைட் பண்ணுவேன், கண்டிப்பாக வந்துடுங்க எல்லாரும். சோறு எடுத்துகிட்டு போகிறதுக்கு கவர் கேட்கவும். இது வந்து இவன் வந்து இல்லை, இது வந்து எங்கள் குடும்பம் கிடையாது, இவன் வந்து அதனால் கவரில் அள்ளிட்டு போகிறான். பார்த்தீங்களா, இவ்வளோ பாத்திரங்கள் இருக்குது, கவரில் கவரில் அள்ளிட்டு போகிறான் சோறு. சாய் எனக்கே கேவலமாக இருக்கு. எங்கள் மாமா மாமன் தான், தாய் மாமா மகன், பேர் வந்து மணிகண்டன். பின்னாடி வீட்டில் இருக்கு, வா அள்ளி தரேன். கவர்ல போதுமா? அந்த கவர் போதுமா? வேற எதுவும் கவர் வேணுமா? வரணுமால? பின்னாடி வீடு தான், அங்க உஷா நிக்கா, போறியாவா? உஷா அங்க நிக்க தானே சீதா. மைனி நீங்க அப்பள வரலையோ? அப்படியா, சரி சரி, இப்பதான் வேலை முடிஞ்சோ? அப்படியா, சரி சித்தி உனக்கு காப்பி போட்டு நான் எடுத்துட்டு வரேன். அந்த பின்னாடி வீட்டுல கேஸ் இல்லைல்ல, அங்கே அங்கே தானே இருக்கு. நான் எடுத்துட்டு வரேன், நான் எடுத்துட்டு வரேன். எனக்கும் காப்பி வேணும், நான் எடுத்துட்டு வரேன். படிச்சு தினியா உட்காந்துட்டு இருக்க, படு.
அப்பா வேற டென்ஷன் அலையுதான்.
நான் போட்டேன் போட்டேன் அரைக்கவே இல்லை.
அந்த பிரச்சனை வந்து வைக்கிறியா?
இதுல கொண்டு வைக்கிற மறந்தே போயிட்டே. நல்லா இருக்குமா? அப்படி
மாவு கொண்டு போன தண்ணி ஊத்தி வச்சுட்டா.
அரிசி கொஞ்சம் ஒண்ணு செய்யாத.
எப்ப போட்ட?
காலையில.
ஒண்ணுக்கு ஆகாது.
காலையில நனைய போட்டு இனிமேல் அரைக்கவா?
கும்மிடும் சொத்து சொத்து சொத்துன்னு போயிடும்.
ஒரு மாதிரி. ஆமா,
தண்ணியா நொசு நொசுன்னு போயிடும்.
நொசு நொசுன்னு ஆயிருக்கும்.
இந்த துவாசைக்கு கிரைண்டர் அரைக்கவா? இவ தான், இவ தான் காமி.
அப்படியே அரைச்சிடலாம்.
சொன்னாலும் நான் கூட அரைச்சி வச்சிருப்பேன்.
ரெண்டு மூணு மணி நேரம் போதும், அதுதான் அதிகம். அது அதை விட இன்னும் ஒரு நாள் ஃபுல்லாக ஊற
அது கொஞ்சம் இல்ல, ஒரு கிலோ உளுந்தா போட்டிருப்பாவு.
ஏ அப்பா, ஒரு கிலோ உளுந்து போட்டு வீணாக்கிட்டாளா?
பாக்கிட்டா
அப்படி தூக்கி வந்து தானே நான் காமிக்க சொன்னேன்.
சட்டியோட தூக்கிட்டு வா.
ஏம்மா அரிசி உளுந்து அரிசி உளுந்து சேருமா?
சட்டியோட தூக்கிட்டு வந்து
கொஞ்சம் கையில எடுத்தா சா, கொஞ்சம் கையில எடுத்தாச்சா அரிசியை
உளுந்து தான் பார்ப்போம். லேசாக கையில் எடுத்து கொடு.
இதை அரைங்க, அரைச்சு தான் வைக்கணும்.
தின்னு பார்ப்போம்.
என்ன ஆ
கொஞ்சம் வச்சுக்கி. அரைச்சது ஒரே நேரம் நாளைக்கு காலைல சாப்பாடு.
ஏய், ஒரு மாதிரி நொசு நொசுன்னு ஆன மாதிரி இருக்கு.
ஐயா ஆமா, இது என்ன இப்படி இருக்கு? திங்கலான்னு பார்த்தேன்.
வாயில போட்டு பாரு, வாயில போட்டு பாரு, அப்பதான் தெரியும்.
புளிச்சிருக்கும், வாயில வைக்க முடியாது, ரொம்ப புளிக்கும்.
அதையா இது காலையிலே நான் ஊற போட்டேன்.
புளிச்சிருக்குமே
ம்.
ஐயோ.
ஏன் அலசணும் அத?
துப்பிரு.
நான் நான் ரெண்டு மூணு அலச
ஓ
கொண்டா
அலசலாம், அலசிட்டு நம்ம அரைக்கலாம்.
இந்த வெளியே போட்டுரு.
அதானே அரைக்கலாம்.
கொண்டா கொண்டா தூக்கி போட்டு.
இருக்கட்டுப்பா, இருக்கட்டும். அவ அரிசியை வச்சிருக்காள்ல, வெளியே கொண்டு போடுவேன்.
உளுந்தான் நான் அரிசியெல்லாம் எடுத்து வந்து காமிக்க சொன்னேன். உளுந்தான் அலசி ஒரு நாலு திருப்புனாலும் அரிசி அலசணும்.
சை
அலசிட்டு அதுக்கப்புறம் தான் உளுந்த
பார்க்கவா?
இதே பெரிய மனுஷிய அலசிட்டு யூஸ் பண்ணுங்க, அதுக்காண்டி ரொம்ப ஆக்கவா?
நாக்கு வம்பாக்கணும்னு சொல்லல,
இவ சொல்லுதா
இல்ல, நான் சொல்லுவேன்.
அலசணும்.
இந்த பாரு எப்படி வந்து
இது அவ்வளவுதான் சொல்லி முடிஞ்சு.
எப்படி வந்து பாரு, நுறையா வந்துட்டு.
அது ஊறி இருக்கு.
ஏமா
போட்டாச்சு, அதான் கதையை போனா போதுங்க. சரி,
நான் காலேஜ்.
அப்புறம் இவ்வளவு கிழமத்தான் அரைக்க போற.
நம்ம ஃபேமிலியில் நிறைய பேர் வந்து ஃபங்க்ஷனுக்கு சொல்லலை அப்படின்னு நிறைய கோவிச்சுக்கிட்டாங்க.
இது என்னது உறிஞ்சு போட்டு ஒன்னா போட்டுக்காதப்பா.
என்னென்னா நிறைய வந்து கம்ப்ளைண்ட் வந்துட்டு சொல்லலை சொல்லலைன்னு. என்னென்னா அடுத்த மாதமே வந்து பெரிய சடங்கு வைக்க போகிறோமா, பெரிய சடங்கு வைக்கும்போது பத்திரிக்கை அடித்து எல்லாருக்கும் கூப்பிட்டு நல்ல பெருசாக வச்சிடலாம் அப்படின்ட்டு இதை வந்து சிம்பிளாக வீட்டுக்கு மட்டும் சும்மா ஊற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சது. ஆனால் நம்ம கூப்பிட்டதை விட நிறைய பேர் ஒரு இரநூறு பேருக்கு மேலேயே வந்திருந்தாங்க. யாரும் கோச்சிக்காதீங்க, நம்ம குடும்பத்து ஆட்கள் சொந்தக்காரங்கள் யாரும் கோச்சிக்காதீங்க. திரும்ப ஒன்ஸ் மோர் ப்ளீஸ்.
அப்பப்பா எடுங்க,
நான் தான் உடனே உடனே ப்ளீஸ்ப்பா எடுப்பா எடுப்பா சி பண்ணுப்பா.
மேல உருண்டுருவா வந்து.
எடுங்க, எடுங்கம்மா.
திரும்ப ஒன்ஸ் மோர் ப்ளீஸ். பிரியாணி தட்டு, பிரியாணி தட்டால திருஷ்டி திருஷ்டி கலக்கி, அதுவும் வெறும் தட்டு.
அப்பா யாருக்கு பிறகு உளுந்த ஏறுங்க.
Okay done. ஆச்சி என்ன கேட்காலும் எடுத்து கொடுங்க.
வேறு.
இங்க பாரு, கோமரத்தில் இருந்தா பாரு.
சண்டை போடுறாங்க என்ன வீடியோ எடுக்க? ஏ கீழே விழுந்துடாதீங்க.
ஆமா, சண்டே விளக்கு தீப்பாளா இல்ல வீடியோ எடுப்பாளா?
இங்கே
கேக்க கையில
கேக் எழுதினா சண்டையே விட மாட்டான்.
கேக்க கையில எழுதி எப்ப நான் வீடியோ தான் எடுக்க சொல்லுதேன்னு நினைச்சு நான் வீடியோ ஆன் பண்றேன், அவனுங்க ஓடிட்டானுங்க.
உங்க மக்க
சண்டே விளக்குதீன்னு சொன்னா இவ இப்பதான் வீடியோ எடுக்கிறா. அதுக்கெல்லாம்
நாங்கள் வீடியோ எடுக்க தான், நாங்கள் வீடியோ எடுக்க வந்திருக்கோம், வீடியோ தான் எடுப்போம்.
எப்படியும் போனா. ஆமா ஆமா.
ஆமாம்,
கேமராமேன்.
அந்த மே பிள்ளை மேலே சாய் தனி தூத்தள்ளி நீட்டி தூத்தள்ளி.
ஆ யா.